வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தஞ்சை ஜமாத்துல் உலமா சபையால் கறிக்கடைக்காரர்களுக்கு ஹலால் ஹராம் விழிப்புணர்வு நடத்தப்பட்டு வருகின்றன. ஏன் இதை மார்க்க அறிஞர்கள் செய்கிறார்கள் என்பதாக சொன்னால், மக்கள்களால் புகார் செய்யப்படுகிறது. ஆம், முதலிலெல்லாம் பள்ளிவாசலிலே வேலை பார்க்கக்கூடிய பிலால் முஅத்தின் என்பதாக சொல்லக்கூடிய அவர்தான் கறிக்கடைக்கு சென்று பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அந்த ஆடையும் கோழியையும் அறுத்து கொடுப்பார். இன்றைக்கு அந்த நிலை மாறி ஒரு சில கடைக்காரர்கள், கறிக்கடைக்காரர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களே மௌனமாக அறுத்து விடுகிறார்கள். அதாவது பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தையை சொல்வதில்லை அறுக்கும் போது. கண்ணியத்துக்குரியவர்களே, இதன் காரணமாகத்தான் ஜமாத்துல் உலமா சபை கறிக்கடைக்காரர்களுக்கு ஹலால் ஹராம் தடுக்கப்பட்டது, அனுமதிக்கப்பட்டது என்ற ஒரு விழிப்புணர்வை நடத்தி கொண்டு வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த உடலிலே ஹராமான உணவு சேர்கின்றதோ, எந்த உடலிலே ஹராமான உணவு சேர்கின்றதோ, அதாவது தடுக்கப்பட்ட உணவு சேர்கின்றதோ, அந்த உணவால் வளரக்கூடிய பகுதியை நரகம் தீண்டும் என்பதாக சொன்னார்கள். அந்த உடல் சொர்க்கத்துக்கு செல்லாது என்பதாக சொன்னார்கள். ஒரு சகோதரர் K F C என்ற நிறுவனத்தில் வேலை செய்கின்றார். அந்த K F C நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த சகோதரர் தன்னுடைய வேலையை பற்றி கேள்வி கேட்கிறார். எதிரே கேள்வி கேட்கிறார்? Islamic Q A, Islamic question and answer என்ற வெப்சைட்டிலே, இணையதளத்திலே கேள்வியாக கேட்கிறார். நான் K F C என்ற நிறுவனத்தில் வேலை செய்கின்றேன், நான் வேலை செய்வது சரியா? ஏனென்றால் நான் K F C என்ற நிறுவனத்தில் அறுக்கக்கூடிய கோழி ஹலாலா, அனுமதிக்கப்பட்டதா அல்லது ஹராமா, தடுக்கப்பட்டதா என்ற கேள்வியை கைடடு வே டாட் காம் என்ற வெப்சைட்டிலே, இணையதளத்திலே பார்க்கும்போது எனக்கு பதில் கிடைத்தது. அது மஷ்கூக்குன், சந்தேகத்துக்குரியது என்பதாக பதில் கிடைத்தது. அதனால் தான் கேட்கிறேன் என்பதாக இந்த சகோதரர் Islamic Q A, Islamic question and answer என்ற வெப்சைட்டிலே கேள்வி கேட்கிறார். அதற்கு அவர்கள் பதில் சொல்கிறார்கள், சந்தேகம் என்று ஒன்று வந்துவிட்டால் அதை விட்டும் விலகி விடுவதுதான் நல்லது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லியிருக்கின்றார்கள், யார் சந்தேகத்துக்குரிய ஒன்றை விலகுகின்றார்களோ அவர்கள் மார்க்கத்தினுடைய மானத்தை காப்பாற்றி விட்டார்கள் என்பதாக சொல்கிறார்கள். நமக்கு மட்டும்தான் மானம் இருக்கிறது என்பதாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நாம் இருக்கக்கூடிய இஸ்லாம் மதத்திற்கும் மானம் இருக்கிறது. அதை எப்படி காப்பாற்றுவது? தடுக்கப்பட்ட உணவை விட்டுவிட்டும் சந்தேகத்துக்குரிய உணவை விட்டுவிட்டும் காப்பாற்றி கொண்டால், நம்மை நாம் காப்பாற்றி கொண்டால் இஸ்லாத்தினுடைய மானத்தை நாம் காப்பாற்றியதாக அர்த்தம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்கள், இன்னும் ஒரு சில செய்திகளை நாம் கேள்விப்படுகின்றோம். அதாவது ஏர் இந்தியா விமானத்தில் ஹலால் உணவை இனி தடுக்கப்படுகிறது என்பதாக ஒரு செய்தியை கேட்கிறோம். ஏனென்றால் ஏர் இந்தியா விமானத்தில் பயணிக்கக்கூடிய மாற்று மதத்தில் உள்ளவர்கள் அந்த குறியீடை பார்க்கிறார்கள். ஹலால் என்ற அந்த குறியீடை பார்க்கும்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள், அதை வெறுக்கிறார்கள் என்பதற்காகத்தான் ஏர் இந்தியா விமானத்தில் இனி ஹலால் உணவை தவிர்க்கப்படுகிறது. முஸ்லிம்களுக்கு ஹலால் உணவு வேண்டும் என்பதாக சொன்னால் அவர்கள் ஏர் இந்தியா விமானத்தில் பயணிப்பதற்கு முன்பதாக முன்பதிவு செய்ய வேண்டும், எனக்கு ஹலால் உணவு தான் வேண்டும் என்பதாக. அதே போன்று பாருங்கள், உத்தரப்பிரதேசத்திலேயும் இந்த சட்டம் வந்திருக்கிறது. எதிலெல்லாம் ஹலால் சர்டிஃபிகேட் இருக்கிறதோ, ஹலால் சான்றிதழ் இருக்கிறதோ அதையெல்லாம் மறுக்க வேண்டும் என்பதாக ஒரு செய்தி எழுந்திருக்கிறது என்பதாக சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஹலால் ஹராம், அனுமதிக்கப்பட்டது தடுக்கப்பட்டது என்ற விஷயத்தை பொருட்படுத்தாத காலம் ஒன்று வரும் என்பதாக சொன்னார்களே, அந்த காலத்தை தான் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சுயநலத்திற்காக தடுக்கப்பட்டதை அனுமதிக்கப்பட்டதாகவும் அனுமதிக்கப்பட்டதை தடுக்கப்பட்டதாகவும் மக்கள்கள் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வாழ்க்கையிலே அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள், யா ஐயுஹன்னாசு குலூ மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தொய்யிபன். கண்ணியத்துக்குரியவர்களே, ஹலால் என்று சொன்னால் அது இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்பதாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள், யா ஐயுஹன்னாசு, உலகத்தில் உள்ள அனைத்து மக்கள்களையும் அழைத்து அல்லாஹ் சொல்கின்றான், குலூ மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தொய்யிபன், ஹலால் உங்களுக்கும் உரியதுதான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப ஏர் இந்தியா விமான அந்த நிர்வாகிகளுக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஹலால் என்பது நான் படைத்த எல்லா மக்களுக்கும் உரிமையானது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு K F C என்ற அந்த நிறுவனத்திலே வேலை செய்யக்கூடிய அந்த சகோதரர் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதற்கு பிறகும் இஸ்லாமியர்கள் K F C என்ற கடைக்கு செல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த கறியை பார்த்தவுடனே மனிதனுடைய மனதிலே ஆசைகள் தூண்டும், அந்த நாவு ஊறும் தான். அந்த ஆசையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள், ஃபலம்மா தாக்க ஷஜரத்த பதத், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மரத்தின் பக்கம் நெருங்காதே என்பதாக அல்லாஹ் தடுத்தான். ஆனால் அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஃபலம்மா தாக்க ஷஜரத்த பதத், அந்த மரத்தினுடைய கனியை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி அவர்களும் சுவைத்து விட்டார்கள். அப்படி என்றால் மனதையும் நாவையும் கட்டுப்படுத்தாத நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியையும் அதனால்தான் சொர்க்கத்தை விட்டும் இறக்கியதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் மனதையும் நாவையும் அடக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் வேண்டும் என்பதாக சொன்னால் மருத்துவர்கள் என்ன சொல்கிறார்கள்? சுகரை கட்டுப்படுத்துங்கள், பிரஷரை கட்டுப்படுத்துங்கள், உப்பை கட்டுப்படுத்துங்கள், கோபத்தை கட்டுப்படுத்துங்கள் என்பதாக அடுக்கடுக்காக எதை எதையோ கட்டுப்படுத்த சொல்கிறார்கள் மருத்துவர்கள். ஆனால் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டுமா? மனதையும் நாவையும் கட்டுப்படுத்துங்கள். மனதையும் நாவையும் கட்டுப்படுத்த முடியாமல் தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மனைவியும் அந்த பழத்தை சுவைத்து விட்டார்கள், தடுத்த பழத்தை சுவைத்து விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டும்போது, மரணிக்க மறைக்கும் K F C என்ற அந்த உணவையும் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் என்று சொல்லப்படாமல் அறுக்கப்பட்ட உணவையும் நாம் தவிர்த்து கொள்வதுதான் நமக்கு சிறந்ததாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாமும் நம்முடைய சந்ததிகளும் மரணிக்கும் வரைக்கும் ஹலாலான உணவையே தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கறிக்கடைக்காரர்கள், இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய அந்த கறிக்கடைக்காரர்களுக்கு அல்லாஹ் உள்ளத்திலே பயம் தந்து பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தையை சொல்லும்படி அறுக்கும்படி அல்லாஹ் ஆக்குவானாக என்ற துவாவோடு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.